TET paper two பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடந்த exam, maths and science exam எழுதினவங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா டி சீரீஸு. மேக்ஸ் அண்ட் சயின்ஸில் டி சீரீஸு. தமிழ் பார்த்தீங்கன்னா எந்தெந்த வகுப்புலேருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்றது நம்ம பார்க்கலாம். முப்பத்தி ஒன்று, சரியான வியங்கோல் வினைமுற்று சொற்கள் அமையுமாறு பாடலடியை பொறுத்துக அப்படின்னு இருக்குது. அதாவது வியங்கோல் வினைமுற்று ஆக்குவது ஏதெனில் அறத்தை டேஸ், போக்குவது ஏதெனில் வெகுளி டேஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஒன்பதாம் வகுப்பு தமிழ் புத்தகம் பார்த்தீங்கன்னா யசோதர காவியம், அதில் அப்படியே கொடுத்துருக்காங்க பாருங்கள். முதல் லைனே அதே தான் பாருங்க. ஆக்குவது ஏதெனில் அறத்தை ஆக்குக, போக்குவது ஏதெனில் வெகுளி போக்குக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படியே இங்கே வந்தீங்கன்னா இலக்கண குறிப்பில் பாருங்கள், ஆக்குக, போக்குக, நோக்குக எல்லாமே வியங்கோல் வினைமுற்றுகள்.
ஸோ இது பார்த்தீங்கன்னா நைன்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் யசோதர காவியம் அதுலேருந்து கேட்டிருக்காங்க, ஆக்குக போக்குக. முப்பத்தி ரெண்டு பாருங்கள், அஞ்சு இளைஞ்சி சாம்பர் இச்சொற்களில் அமைந்துள்ள போலியின் வகைகளை முறைப்படுத்துக. அஞ்சு அப்படின்றது ஐந்து அப்படின்றது தான் அஞ்சுன்னு மாறிங்குது, எல்லா எழுத்துமே மாறிங்குது பாருங்கள். ஐ இந்து அது வந்து ஆ இஞ்சு அப்படின்னு எல்லா எழுத்துமே மாறி இருக்குது. ஸோ இது வந்து முற்றுப்போலி. அடுத்தது பார்த்தீங்கன்னா இளைஞ்சி அப்படின்றது தான் இளஞ்சின்றது தான் இளைஞ்சின்னு மாறி இருக்குது, இடையில எழுத்து மாறி இருக்குது, அதனால் இது இளஞ்சி. சாம்பர் சாம்பல்ன்றது தான் சாம்பார் மாதிரி இருக்குது, கடைசி எழுத்து மாறி இருக்குது, அதனால் வந்து முற்றுப்போலி, இடைப்போலி, கடைப்போலி.
அப்படியே பார்த்தீங்கன்னா செவன்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்குது. இங்கே பாருங்கள், ஐந்து ஐந்து தான் அஞ்சு அப்படின்னு சொல்லி மாறி இருக்குது, ஐந்து அஞ்சு அப்படின்னு சொல்லி மாறி இருக்குது. அதே மாதிரி இங்கே பாருங்கள், சாம்பல்ன்றது சாம்பர்னு மாறி இருக்குது. ஸோ கடைப்போலி இது வந்து சாம்பல்ன்றது சாம்பர். இடைப்போலியில் பாருங்கள், இளஞ்சி அப்படின்றது இளைஞ்சின்னு சொல்லி மாறி இருக்குது. ஸோ செவன்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் வந்து அப்படியே கேட்டிருக்காங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு, மயங்கொலி பிழையற்ற தொடர் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நாலு கொடுத்துருக்காங்க. இது எங்கேருந்து எடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா
பன்னிரெண்டாம் வகுப்பு புத்தகத்தில் இனிக்கும் இலக்கணம் இயல் ரெண்டு, அதில் பார்த்தீங்கன்னா
வீரத்திரை கொண்டு விண்ணை இடிக்குது அப்படின்னு சொல்லி இருக்குது.
பன்னெண்டாம் வகுப்பு புத்தகத்தில் இலக்கிய நயம் பாராட்டுக்குள்ள பாரதியார் எழுதின கவிதையிலேருந்து கொடுத்துருக்காங்க. வீரத்திரை கொண்டு விண்ணை இடிக்குது, ரை பார்த்தீங்கன்னா இந்த ரை வரணும். ஸோ நம்ம கொஸ்டினில் இந்த ரை கொடுக்கல.
அடுத்தது பார்த்தீங்கன்னா கூவென்று விண்ணை குடையுது.
பாருங்கள், கூவென்று விண்ணை மூணு சொல்லி இன்னும் மூணு சொல்லி நெய் வரணும். விண்ணை குடையுது காற்று இல்லைங்களா, இந்த நெய் இந்த இன்னும் இந்த நெய் வரணும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா வெட்டி அடிக்குது மின்னல், வெட்டி அடிக்குது மின்னல்னு கொடுத்துருக்காங்க.
வெட்டி அடிக்குது மின்னல், இது கரெக்டாக தான் இருக்குது. வெட்டி அடிக்குது மின்னல்.
ஸோ மயங்கொலி பிழையற்ற தொடர் வெட்டி அடிக்குது மின்னல், இது ரைட்டு தான், இதுதான் ஆன்சரு. அடுத்தது பாருங்கள், தாளங்கள் கொட்டி கனைக்குது வானம்.
இங்கேயும் பார்த்தீங்கன்னா தாளங்கள் கொட்டி கனைக்குது வானம், இதுவும் கரெக்டாக தான் இருக்குது.
ஸோ இதுவும் கரெக்டாக தான் இருக்குது. இது ரெண்டுமே சரியான ஆன்சர் தான். எது நீ உங்களுக்கு ஏதாவது தப்பாக இருக்குதான்னு பார்த்து சொல்லுங்கள் என்னன்றது. இது ரெண்டுமே கரெக்டாக இருக்கிற மாதிரி தெரியுது புக்கில் கொடுத்துங்கிறதுக்கும் இதுக்கும். வெட்டி அடிக்குது மின்னல், தாளங்கள் கொட்டி கனைக்குது வானம்.
வெட்டி அடிக்குது மின்னல், தாளங்கள் கொட்டி கனைக்குது வானம். இங்கேயும் இக்கு இருக்குது, இங்கேயும் இக்கு இருக்குது,
கரெக்டாக தான் இருக்குது. ஸோ இது ரெண்டுமே ரைட் மாதிரி தான் இருக்குது ஆன்சரு. பார்க்கலாம் TRB என்ன கொடுக்குறாங்க அப்படின்றது. இல்லை உங்களுக்கு ஏதாவது வித்தியாசம் ஏதாவது தெரிஞ்சால் நீங்கள் பார்த்து சொல்லுங்கள். அடுத்தது பாருங்கள் முப்பத்தி நாலு, பின்வரும் ஒன்றுள் முன்னிலை வினை.
செவன்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் மொழியை ஆள்வோம் அப்படின்றதுல முன்னால் இருப்பவரை குறிப்பது முன்னிலை. நீ, நீங்கள், நீர், நீவீர், உன், உங்கள் இதெல்லாமே வந்து.
அடுத்தது பாருங்கள் முப்பத்தி ஐந்து, பொறுத்துக. புன்புலம், இது நைன்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்குது பாருங்கள்.
நைன்த் ஸ்டாண்டர்ட் புக்கு புறநானூரில் பாருங்கள், கொடப்புலனியார் எழுதியந்து. இங்கே பாருங்கள், புன்புலம் அப்படின்னா பண்பு தொகைகள்.
அடுத்து இது பாருங்கள் தாழ் பூந்துறை, இது பார்த்தீங்கன்னா
நைன்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் மணிமேகலையில் இங்கே பாருங்கள், தாழ் பூந்துறை வினைத்தொகை.
அடுத்தது பாய்வன பாருங்கள்.
ஒன்பதாம் வகுப்பு அதே புத்தகம் பெரிய புராணத்தில் பகுபத உருபுலத்தில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பாய்வன அப்படின்னா பலவின் பால் வினைமுற்று, பலவின் பால் வினைமுற்று.
ஸோ பாய்வன பலவின்பால் வினைமுற்று. அடுத்தது தடவரை.
அதே பார்த்தா தடவரை அப்படின்றது பாருங்கள், உரிச்சொல் தொடர். அதே பக்கத்தில் பாய்வன இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதே இடத்துலையே தடவரை உரிச்சொல் தொடர் கொடுத்துருக்காங்க.
ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா அந்த பி தான் இதுக்கு ஆன்சர். அடுத்தது பாருங்கள் முப்பத்தி ஆறு, கபிலர் என்ற சொல்லுக்கான மாத்திரை அளவு என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
ஆறாம் வகுப்பு புத்தகத்தில் இயல் ஒன்று தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும், அதில் அதில் பார்த்தீங்கன்னா கற்பவை கற்றபின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்கள் பெயர் மற்றும் உங்கள் நண்பர்களது பெயர்களுக்கான மாத்திரை அளவை கண்டுபிடி. கபிலர் பாருங்கள், ஒன்று ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒரு அரை மாத்திரை. ஸோ மூன்றரை மாத்திரை கபிலருக்கு மூன்றரை மாத்திரை ஆறாம் வகுப்பு கற்பவை கற்றபின்லேருந்து கேட்டிருக்காங்க பாருங்கள்.
ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா மூணரை மாத்திரை சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் கேட்டிருக்காங்க. முப்பத்தி ஏழு பாருங்கள், ஏழைக்கு உதவுதல் சாலச் சிறந்தது என்பர். இத்தொடரில் சாலச் சிறந்தது எவ்வகை சொல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் தமிழ் புத்தகத்தில் கற்பவை கற்றபின் அதில் பாருங்கள், ஏழைக்கு உதவுதல் சால சிறந்தது என்றார் ஆசிரியர் அப்படியே கொடுத்துருக்காங்க. ஸோ சால சிறந்தது அப்படியே பார்த்தீங்கன்னா மேலே சால சால சிறந்தது, அது என்ன சொல்லு? உரிச்சொல் தொடர். உரிச்சொல் தொடர் சால சால சிறந்தது அப்படின்னு சொல்லி தெளிவாக கொடுத்துருக்காங்க.
அடுத்தது முப்பத்தி எட்டு, வலியார் முன் தன்னை நினைக்கத்தான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் எழுத்து. இக்குறளில் உள்ள முரண் சொற்களை கண்டறிந்து எழுதுகன்னு சொல்லி சொல்கிறாங்க.
இது பார்த்தீங்கன்னா செவன்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்குது. செவன்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு திருக்குறள் தான் இது. ஆறாவது பாருங்கள், வலியார் முன் தன்னை நினைக்கத்தான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து. ஒருவர் தம்மை விட மெலிந்தவரை துன்புறுத்தும் போது தம்மை விட வலிமையுடையவர்களின் முன் நாம் அஞ்சி நிற்கும் நிலையை எண்ணி பார்க்கல் வேண்டும். ஸோ வலியார் மெலியார். ஸோ இது வந்து ஒரு முரண்.
ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா வலியார் மெலியார். அடுத்தது பாருங்கள் முப்பத்தி ஒன்பது, கீழ்காணும் தொடரில் எது இடைச்சொல் தொடர் அப்படின்னு இருக்குது.
பத்தாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் பாருங்கள், இலக்கணத்தில் இடைச்சொல் தொடர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். மற்றொன்று அப்படியே கொடுத்துருக்காங்க. மற்றொன்று, மற்ற கூட்டல் ஒன்று, மற்று என்னும் இடைச்சொல்லை அடுத்து ஒன்று என்னும் சொல் நின்று பொருள் தருகிறது. ஸோ இடைச்சொல் வந்து மற்றொன்று.
ஸோ மற்றொன்றுன்றது இடைச்சொல். அடுத்தது நாற்பது பாருங்கள், ஐந்தாம் மற்றும் ஏழாம் வேற்றுமைகளில் இடம்பெறும் வேற்றுமை உருபு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
எட்டாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் வேற்றுமை உறுப்பு பாருங்கள், இல்லு இன்னு இல்லைங்களா? இல்லு இன்னு ஐந்தாம் வேற்றுமை. ஏழாம் வேற்றுமையிலும் பார்த்தீங்கன்னா இல்லு இருக்குது இல்லைங்களா? ஸோ இங்கேயும் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஐந்தாம் வேற்றுமையில் இல்லு இருக்குது. இங்கே ஏழாம் வேற்றுமையில் கொடுக்கல, ஆனால் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இல்லும் இருக்குது.
ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இல்லு. நாற்பத்தி ஒன்றாவது பாருங்கள், பொறுத்துக. வெண்பா, ஆசிரிப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா கொடுத்துருக்காங்க. அகல் ஓசை, துள்ளல் ஓசை, தூங்கல் ஓசை, செப்பல் ஓசை.
இது பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு புத்தகத்தில் இருக்குது. ஒவ்வொரு லைன் மொத மொதல் லைன் அப்படியே கொடுத்துருக்காங்க பாருங்கள். செப்பல் ஓசை வெண்பாவிற்குரியது, அகவல் ஓசை ஆசிரிப்பாவிற்கு உரியது, துள்ளல் ஓசை கலிப்பாவுக்கு உரியது, தூங்கல் ஓசை வஞ்சிப்பாவுக்கு உரியது. பத்தாம் வகுப்பு
புத்தகத்தில் பத்தாம் வகுப்பு புத்தகத்தில் அப்படியே இருக்குது. நாற்பத்தி ரெண்டு, ஆடுக செங்கிரை என்னும் தொடரில் ஆடுக என்னும் சொல்லின் இலக்கண குறிப்பு. இது பார்த்தீங்கன்னா டென்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்குது.
டென்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ், அதில் பார்த்தீங்கன்னா பாடம் பேரே ஆடுக செங்கீரை. அதில் இலக்கண குறிப்பு பாருங்க, ஆடுக வியங்கோல் வினைமுற்று.
ஸோ இதில் ஆடுகன்றது என்னென்னு வியங்கோல் வினைமுற்று. அடுத்தது நாற்பத்தி மூணு பாருங்கள், வில்வாள் இலக்கண குறிப்பு தருக.
நைன்த்து ஸ்டாண்டர்ட் தமிழ் புக்கில் பாரதிதாசன் அவர்கள் எழுதிய குடும்ப விளக்கு, அதில் பாருங்கள் இலக்கண குறிப்பு வில் வாள் உம்மை தொகை, வில்லும் வாளும், அதான் உம்மை தொகையில் கொடுத்துருக்காங்க.
அடுத்தது பாருங்கள் எம் நாற்பத்தி நாலு, கற்றோருக்கு மட்டுமே விளங்குபவையாகும், இலக்கியங்களில் மட்டுமே பயின்று வருபவையாகும் அமையும் சொற்கள் வந்து பார்த்தீங்கன்னா
செவன்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் பாருங்கள், திரிசொல் இதில் இருக்குது பாருங்கள். கற்றோருக்கு மட்டுமே விளங்குபவையாகும், இலக்கியங்களில் மட்டுமே பயின்று வருபவையாகும் அப்படியே கொடுத்துருக்காங்க. அமையும் சொல் வந்து பார்த்தீங்கன்னா திரி சொற்கள் செவன்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்குது.
நாற்பத்தி ஐந்து, ஈரிசை சீருக்கு வழங்கப்பெறும் வேறு பெயர் பார்த்தீங்கன்னா
நைன்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் யாப்பிலக்கணம் கல்கண்டு யாப்பிலக்கணத்தில் இருக்குது பாருங்கள். சீர் அப்படின்னு சொல்லிட்டு ஓரைசை சீர், ஈரைசை சீர், மூவசை சீர், நாலசை சீர் அப்படின்னு சொல்லி நிறைய இருக்குது. அப்போது ஈரசை சீருக்கு இயற்சீர், ஆசிரிய உரிச்சீர் என்னும் வேறு பெயர்களும் உண்டு. ஸோ ஈரசை சீருக்கு இயற்சீர்ன்ற வேறு பெயரும் இருக்குது.
ஸோ இது வந்து இயற்சீர் நைன்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்குது. நாற்பத்தி ஆறு பாருங்கள். உயிர்மெய் எழுத்துக்களில் மொழிக்கு முதலில் வராத எழுத்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது வந்து ரா. ரா வந்து முதல்ல வராது.
இங்கே பாருங்கள், சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் தமிழ் புத்தகத்தில் இருக்குது. மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்கள் டா, நா, ரா, லா, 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 ரா, நா ஆகிய எட்டு உயிர்மெய் எழுத்துக்களில் வரிசையில் ஓர் எழுத்து கூட சொல்லின் முதலில் வராது. அப்போது ரா கொடுத்துருக்காங்க.
ஸோ ரா வந்து வராது.
நாற்பத்தி ஏழு பாருங்கள். உருண்டு தவழ்ந்து நெளிந்து பாயும் என்ற தொடரில் உள்ள வினையெச்ச சொற்களை கண்டறிந்து குறிப்பிடுக. எயித்து ஸ்டாண்டர்ட் புக்கில் இங்கே இருக்கு பாருங்கள். உருண்டு தவழ்ந்து நெளிந்து பாயும், இது பார்த்திங்கன்னா ஓடை அப்படின்றதுல இருக்குது. வாணிதாசன் அவர்கள் எழுதியது. இது இங்கே கொடுக்கல, அங்கேருந்து தான் எடுத்திருக்காங்க.
உருண்டு தவழ்ந்து நெளிந்து இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வினையெச்ச சொற்கள். அடுத்தது பாருங்கள் நாற்பத்தி எட்டு. நிலைமொழியின் இறுதி எழுத்து உயிர் எழுத்தாக இருந்தால் அஃது டேஸ் எனப்படும்.
இங்கே பாருங்கள், எயித்து ஸ்டாண்டர்டு, அதே எயித்து ஸ்டாண்டர்டு தான். கற்கண்டு எல் ஆறு புணர்ச்சியில் பார்த்தீங்கன்னா நிலைமொழியின் இறுதி எழுத்து உயிர் எழுத்தாக இருந்தால் அது உயிரீற்று புணர்ச்சி எனப்படும். ஸோ இது வந்து உயிரீற்று புணர்ச்சி.
ஸோ இது பார்த்தீங்கன்னா எயித்து ஸ்டாண்டர்டில் தான் இருக்குது. அடுத்தது நாற்பத்தி ஒன்பது பாருங்கள். கடல் ஓடா கால்வல் நெடுந்தேர் கடல் ஓடும் நாவாயும் ஓடா நிலத்து. இந்த குரட்பாவில் பயின்று வந்துள்ள அணி.
இதுவும் எயித்து ஸ்டாண்டர்ட் புக்கில் தான் இருக்குது. அப்படியே திருக்குறள் கொடுத்துருக்காங்க பாருங்க. கடல் ஓடா கால்வ அந்த இது பார்த்தீங்கன்னா அப்படியே பிரிது மொழிதல் அணி, பிரிது மொழிதல் அணியில் அப்படியே கொடுத்துருக்காங்க.
ஸோ ஆன்சர் வந்து பிரிது மொழிதல் அணி எயித்து ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்குது. ஐம்பது பாருங்கள். மொழிக்கு முதலில் வராத எழுத்துகள்.
இது பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் தமிழ் புத்தகத்தில் மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க பாருங்க. மெய் எழுத்துக்கள் பதினெட்டும் சொல்லின் முதலில் வரா வாரா. ஸோ மெய் எழுத்துக்கள் பதினெட்டுமே
வராது. மெய் எழுத்துக்கள் பதினெட்டுமே வராது. ஸோ இது பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்று. பகாபதம் டேஸ் வகைப்படும்.
செவன்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்குது பாருங்கள். பகாப்பதம், பெயர் பகாப்பதம், வினை பகாப்பதம், இடை பகாப்பதம், உரி பகாப்பதம் அப்படின்னு சொல்லிட்டு பகாப்பதம் மொத்தம் நான்கு வகை சொற்களிலும் பகாப்பதங்கள் உண்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஸோ பகாப்பதம் நான்கு வகை வந்து செவன்த்து ஸ்டாண்டர்டில் இருக்குது. அடுத்தது ஐம்பத்தி ரெண்டு பாருங்கள். விட்கொடி இச்சொல்லுக்குரிய புணர்ச்சி யாது?
இதுவும் பார்த்தீங்கன்னா எயித்து ஸ்டாண்டர்ட் தமிழ் புக்கில் புணர்ச்சின்றதுலேயே கொடுத்துருக்காங்க.
பாருங்க, விட்கொடி நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது ஓர் எழுத்து வேறு எழுத்தாக மாறுவது திரிதல் விகாரம் ஆகும். ஸோ திரிதல் விகாரம், விட்கொடின்றது திரிதல் விகாரம்.
ஸோ விட்கொடி திரிதல் விகாரம் எயித்து ஸ்டாண்டர்டு. ஐம்பத்தி மூணு பாருங்கள், தெரிநிலை பெயரச்ச விகுதிகள். இது பார்த்தீங்கன்னா லெவன்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்குது.
பாருங்க, லெவன்த்து ஸ்டாண்டர்டு புக்கில் தெரிநிலை பெயரச்ச விகுதிகள். இது ஃபுல்லாக நம்ம மனப்பாடம் பண்ணியிருந்தால் மட்டும்தான் தெரியும். தெரிநிலை பெயரச்ச விகுதிகள் ஆவும் உம்மும்.
ஸோ ஆவும் உம்மும் தான் தெரிநிலை பெயரச்ச விகுதிகள் லெவன்த்து ஸ்டாண்டர்டில் இருக்குது. அடுத்தது பாருங்கள், ஐம்பத்தி நாலு பல் பழ பலவின் பயங்கெழு கொல்லி இத்தொடரில் வர வேண்டிய வல்லின ஒற்று.
டென்த்து ஸ்டாண்டர்ட் தமிழ் புக்கில் அப்படியே முன் தோன்றிய மூத்த கொடி அப்படின்னு இருக்கு பாருங்க. பல் பல பலவின் பயங்கெழு கொல்லி அகநானூற்றில். ஸோ பல் பல இப்பு இப்பு இல்லை பாருங்க இங்கே.
பார்த்தீங்களா, இங்கே இப்போ இல்லை, அங்கே இருக்குது. புக்கில் இப்போ இருக்குது, இங்கே இப்போ இல்லை. ஸோ பல்பல பலவின் பயங்கொழு கொல்லி இத்தொடரில் வர வேண்டிய வல்லின ஒற்று வந்து இப்பு, அதான் ஆன்சரு. அடுத்தது பாருங்கள், ஐம்பத்தி அஞ்சு உண்டு பிறந்து வளர்ந்த இடங்களில் தொடரில் பெயரெச்சம் எது? பெயரெச்சம் வந்து வளர்ந்த, இது டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்குது.
டுவெல்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் வினாவில் இருக்குது. உண்டு பிறந்து வளர்ந்த இடந்தனில் இத்தொடரில் பெயரெச்சம். ஸோ இது வந்து வினாவிலே இருக்கிறதுனால இது வந்து வளர்ந்த வளர்ந்த நம்ம இப்படி வச்சுக்கலாம், வளர்ந்த பையன் இல்லைங்களா? அப்போது பெயரெச்சம் தானே, ப பையன் அப்படின்றதும் பெயர் தானே, பையன் பெயரெச்சம். ஸோ வளர்ந்த அப்படின்றது இதுக்கு ஆன்சரு.
ஸோ வளர்ந்த. அடுத்தது பாருங்கள், ஐம்பத்தி ஆறு விகார புணர்ச்சியின் வகைகளை மூன்றாக பிரிக்கலாம். இது கூற்று ஒன்று.
எயித்து ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்குது பாருங்கள். புணர்ச்சி, விகார புணர்ச்சி, தோன்றல், திரிதல், கெடுதல் என மூவகைப்படும்.
ஸோ கூற்று ஒன்று சரி. அடுத்தது ஊருக்கு செல் என்பது நான்காம் வேற்றுமை தொடர் அன்றுன்னு கொடுத்துருக்குறோம், அன்று இல்லைங்களா?
ஒன்பதாம் வகுப்பு புத்தகத்தில் இருக்கு பாருங்க. ஊருக்கு செல், ஊருக்கு செல் இல்லைங்களா? இது பார்த்தீங்க, கூ என்னும் நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில் வல்லினம் மிகவும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஊருக்கு செல் அப்படின்றது நான்காம் வேற்றுமை உருபு அப்படின்னு தெரியுது. நான்காம் வேற்றுமை உருபு, ஊருக்கு செல் நான்காம் வேற்றுமை உருபு தான்.
ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, ஊருக்கு செல் என்பது நான்காம் வேற்றுமை தொடர் அன்றுன்னு கேட்குறாங்க. ஸோ இது வந்து கூற்று வந்து அன்றுன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் இது சரிதான். அப்போது ஊருக்கு செல்ன்றது நான்காம் வேற்றுமை தொடர் தான். அப்போது இது அன்றுன்னு கொடுத்ததுனால இது தவறாயிடுது. கூற்று ரெண்டு வந்து தவறு. அப்போது கூற்று ஒன்று சரி, கூற்று ரெண்டு தவறு, அதான் ஆன்சர். இது சரி. இது வந்து ஊருக்கு செல் அப்படின்றது நான்காம் வேற்றுமை தொடர் தான். ஆனால் இவங்க அன்றுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போனா இது வந்து தப்பாயிடுது. ஸோ இது வந்து ஆன்சர் கூற்று ஒன்று சரி, கூற்று ரெண்டு தவறு. அடுத்தது ஐம்பத்தி ஏழு பாருங்கள், பின்வரும் தொடர்களில் முற்றெச்சம் எது? வள்ளி படித்தனன் மகிழ்ந்தாள், இது முற்றெச்சம், எயித்து ஸ்டாண்டர்டில் இருக்குது.
பாருங்க, வள்ளி படித்தனன் மகிழ்ந்தாள், இது வந்து முற்றெச்சம், எயித்து ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்குது.
வள்ளி படித்தனன் மகிழ்ந்தாள், எயித்து ஸ்டாண்டர்ட் புக்கு. ஐம்பத்தி எட்டு பாருங்கள், ஓமை மட்டும் கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைப்பது பிரிதி மொழிதல் அணி, எயித்து ஸ்டாண்டர்ட் புக்கில்
இருக்கு பாருங்க. அணியில் அணி இலக்கணம் எயித்து ஸ்டாண்டர்ட் புக்கில் உவமை மட்டும் கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைப்பது பிரிது மொழிதல் அணி எனப்படும். அதுக்கு எடுத்துக்காட்டும் கொடுத்துருக்காங்க.
ஸோ இதுக்கு வந்து பிரிது மொழிதல் அணி ஐம்பத்தி எட்டாவதுக்கு. அடுத்தது பாருங்கள் ஐம்பத்தி ஒன்பது, வைப்பு என்னும் சொல் குறிக்கும் பொருள்.
எட்டாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்குது. தமிழ் மொழி வாழ்த்து மொதல் செயல்லே இருக்குது. பாரதியார் எழுதியது. வைப்பு அப்படின்னா நிலப்பகுதின்னு சொல்லி பாரதியார் சொல்லியிருக்கார். வைப்புனா நிலப்பகுதி.
ஸோ எயித்து ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்குது. வைப்புன்னா நிலப்பகுதி. அறுபதாவது பாருங்கள், கூற்று வினைத்தொகையை நன்னூலார் காலம் கறந்த பெயரெச்சம் என கூறியுள்ளார்.
அதுவும் எயித்து ஸ்டாண்டர்ட் புக்கு தான் பாருங்க. காலம் கறந்த பெயரெச்சம் வினைத்தொகை அப்படின்னு சொல்லி நன்னூல் சொல்லுது. ஸோ நன்னூலார் சொல்லியிருக்காரு வினைத்தொகை.
ஸோ இது வந்து ஆன்சர் ரைட்டு, இது சரி. அதே மாதிரி காரணம், வினைத்தொகையானது மூன்று காலமும் பொருந்தும்படி அமைந்து வரும்.
வினைத்தொகை வந்து முக்காலத்துக்கும் பொருந்தும்படி பொருள் தரும்.
அதனால் இது கூற்றும் சரி காரணமும் சரி. இதுவும் எயித்து ஸ்டாண்டர்ட் புக்கில் தான் இருக்குது. ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடந்த Tamil paper two maths and science அதில் இருக்கக்கூடிய அந்த தமிழ் கொஸ்டின் பேப்பரில் மொத்தம் பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் நாலு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, செவன்த்து ஸ்டாண்டர்டில் அஞ்சு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, எயித்து ஸ்டாண்டர்டில் பத்து கொஸ்டின், நைன்த்து ஸ்டாண்டர்டில் நாலு கொஸ்டின், டென்த்து ஸ்டாண்டர்டில் நாலு, லெவன்த்து ஸ்டாண்டர்டில் ஒரு கொஸ்டின், டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் ரெண்டு கொஸ்டின், மொத்தம் முப்பது கொஸ்டின். இதில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக எயித்து ஸ்டாண்டர்டில் பத்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதை விட்டால் செவன்த்தில் அஞ்சு, சிக்ஸ்த்தில் நாலு, நைன்த்தில் நாலு, டென்த்தில் நாலு, லெவன்த்தில் ஒன்று, டுவெல்த்தில் ரெண்டு இப்படி கேட்டிருக்காங்க.